வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆலயம் திருநாகேஸ்வரம் ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயம்தான். இன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர்ந்துள்ளார் ராகு. மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம், அனைத்து உறவுகளுக்கும் தெரியும். அதே போல இன்று நாம் அர்ச்சனை செய்வோம் என்று நண்பர்களோடு சென்றிருந்தோம். அந்த வேளையில் ஆன்மீக சொற்பொழிவாளர் அம்மா தேசர் மங்கையரசி அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவு ஒருபுறம் நடைபெற்று கொண்டிருந்தது. கூட்டங்களும் நிறைந்திருந்தது. எப்போதுமே இந்த ஆலயத்தில் பக்தர்கள் கூட்டம் நிறைந்தே இருக்கும். அதுவும் விசேஷ நாள் என்று என்பதால் கூட்டங்கள் நிறையாகவே இருந்தன. அப்படியே உறவுகளுக்கு நாமும் அதை ஒரு வீடியோவாக வெளியிடுவோம் என்று வெளியிட்டோம். உறவுகள் நீங்கள் யாரெல்லாம் கும்பராசி என்று கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.